அதாவது எங்களுடைய போராட்டத்தை வந்து ஸ்பீடு கம்மி பண்ணிட்டாங்க. எங்க அமைதிப்படுத்திட்டு அவங்க அந்த டிஎன்பிஎஸ்சி மூலியமா எடுக்கிற வேலையை தொடங்கிட்டாங்க. வாரியத்தில் வந்து ஒப்பந்தத்தில் எடுக்க குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 50,000 55,000 காலி பணியிடங்கள் இருக்கிறது. நான் அதை எடுக்க மாட்டாங்க. ஆனால் வந்து நிதி இல்லைன்னு சொல்றாங்க. அதுதான் ஒப்பந்த தொழில் எடுக்கலன்றாங்க. ஆனால் கேங்மேன் எடுக்கிறதுக்கு நிதி இருக்குதா? மூலமா ஆள் எடுக்கிறதுக்கு நிதி இருக்குதா? இன்னைக்கு தமிழ்நாடு மின்சார வாரியம் இயங்குறது ஒப்பந்த தொழிலாளியால் தான். ஆனால் ஒப்பந்த தொழிலாளி வந்து கரண்ட் கம்பத்தில் எரிஞ்சு சாம்பலாக கொட்டுறான் கீழே. ஆனால் அந்த ஒப்பந்த தொழிலாளிக்கு நீதி நியாயம் எதுவுமே இந்த இடத்துல கிடையாது. அதிகாரிங்க கொள்ளை அடிக்கிறதுனால தான் இந்த மின்சார வாரியத்துக்கு இவ்வளோ பெரிய கடன். உதவி பொறியாளர்களும் ஏடி லெவலில் டி லெவலில் அவங்களே அந்த டெண்டரை வந்து எடுத்து அவங்களே அந்த கேட்டு நடத்தி அவங்க வந்து பில்லு பாஸ் பண்ணிக்கிறாங்க.
இனிய தமிழ் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் WorldPrince உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தமிழ்நாடு மின்வாரிய பொது ஒப்பந்த தொழிலாளர்கள் சங்கத்தினுடைய நிறுவன பொதுச் செயலாளர் திரு கொளத்தூர் ஜி சரவணன் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். தொழிலாளர்களின் போராட்டங்களை முன்னெடுத்து வெற்றி வாகை சூடக்கூடிய அவர் இன்று சேர்மனை சந்தித்திருக்கிறார். இது தொடர்பாக பல்வேறு விஷயங்களை நம்மோடு பகிர்ந்துள்ள இருக்கிறார். இனிய தமிழ் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சேர்மனை சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க, ஏதாவது சிறப்பு தகவல்கள் ஏதாவது இருக்கா?
ஆமாம் சார், இன்னைக்கு வந்து முதல்ல நாங்கள் சேர்மனை பார்த்தோம். அவருக்கு இன்னைக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தோம். சேர்மனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 18 எங்களுடைய உரிமை மீட்பு ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்தணும்.
போராட்டங்களை முன்னெடுத்துங்க.
அந்த ஆகஸ்ட் மீட்பு உரிமை மீட்பு போராட்டத்துடைய கோரிக்கை என்னன்னா, கடந்த 5 முதல் 25 ஆண்டுகள் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒப்பந்த தொழிலாளர் பணிபுரிய ஒப்பந்த தொழிலாளர் பணிநிரந்தரப்படுத்தணும் அப்படின்னு எங்களுக்கு கோரிக்கை. அதில் பார்த்தீங்கன்னா 480 நாள் வேலை செஞ்சு அதுக்குண்டான ஆதாரத்தை வச்சு தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒப்பந்த பணிபுரியவங்க லேபர் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. அதில் வந்து வின் பண்ணவங்க மட்டும், வெற்றி பெற்றவங்க, ILO வழக்கில் வெற்றி பெற்றவங்க மட்டும் 6788 பேர். அவங்களுக்கு இன்னும் இந்த மின்சார வாரியம் பணி நிரந்தரம் வழங்கவில்லை. அவங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் போராட்டம் பண்ணியிருக்கோம்.
இல்லை, உங்களுடைய போராட்டத்தின் வெற்றி தான் அவங்க ILO அடையாளம் காண்பார் தொடங்கிட்டாங்க.
வழக்குங்களை அடையாளம் காண தொடங்கிட்டாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து ஒப்பந்தத்தில் அடையாளம் காண 3 IAS கொண்ட குழு அமைக்கிறேன்னு சொல்லிட்டு வாரிய மரியாதைக்குரிய வாரிய தலைவர் அவர்கள் நமக்கு உத்தரவாதம் கொடுத்தாரு எங்கள் போராட்ட கால பேச்சுவார்த்தையில். இது வரைக்கும் அந்த அவர் வந்து 3ஆம் தேதி அமைக்கப்படும் உத்தரவாதம் கொடுத்தாரு. இது வரைக்கும் அவர் அந்த குழு வந்து நடைமுறையில் இருக்கு, இன்னும் நான் அமைக்கிறேன்னு சொல்றாருக்காண்டி இன்னும் அதுக்கு முழு உத்தரவாதம்
ஏன்னா அந்த IAS அதிகாரிகள் பெயர் அறிவிக்கப்படவே இல்லையா?
இல்லை, அறிவிக்கப்படவில்லை. IAS அதிகாரி பேரில் அறிவிக்கப்படலை. இன்னும் அந்த குழுக்குண்டான வேலை நடக்குதுன்னு சொல்றாங்க அறிவிப்பு இன்னும் கொடுக்கல.
இல்லை, இப்போ நீங்கள் தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்கிறீங்க, ஆனால் எந்த விதமான நகர்வுகளும் முன்னேற்றமும் இல்லை. வாரியம் வந்து ஒப்பந்த தொழிலாளர்களை ஏமாற்றுவதற்கான பிரயத்தன முயற்சிகளை நிறைய பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இருக்குது. அதாவது என்னன்னா, ஒப்பந்த தொழிலாளர் பணிநிரந்தரம் கொடுக்கின்ற எங்களுடைய போராட்டத்தை வந்து திசை திருப்பி எங்களுடைய போராட்ட களத்தை வந்து அமைதிப்படுத்திட்டு டிஎன்பிஎஸ்சி மூலயமா களப்பணிக்கும் மற்ற ஏஐ போஸ்ட்டு, டிஏ போஸ்ட்டு இதெல்லாம் எடுக்கிறதுக்கு டிஎன்பிஎஸ்சி மூலமாக அறிவிப்பு கொடுக்குறாங்க. அதாவது எங்களுடைய போராட்டத்தை வந்து ஸ்பீடு கம்மி பண்ணிட்டாங்க. எங்க அமைதிப்படுத்திட்டு அவங்க அந்த டிஎன்பிஎஸ்சி மூலியமா எடுக்கிற வேலையை தொடங்கிட்டாங்க.
இப்போ இந்த ஐஎல்ஓ வழக்கில் வெற்றி பெற்றவர்களை கேங்மேனாக பணியமர்த்துவதற்கான நடவடிக்கை நடக்குதுன்னு கேள்விப்படுறோம். இதனால என்ன பிரச்சனை சார்? கேங்மேனாக பணியமர்த்தினால
சார், எங்களுக்கு கேங்மேன பணி நாங்கள் எதுக்காக வாங்கணும்? கேங்மேன் பணி வாங்கணும்னு சொன்னால் எங்களுக்கு தேவையில்லாத விஷயம். காலங்காலமாக வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி நாங்கள் 25 வருஷம் 15 வருஷம் நாங்கள் கஷ்டப்பட்டு கேங்மேன் பணி எங்களுக்கு தேவையில்லை.
20 வருஷம், 10 வருஷம், 15
கலைஞர் அறிவித்த மாதிரி 21,500 பேர் பணிநிரந்தரப்படுத்தினார்.
21,600 பேர்
எங்களுக்கு அந்த மாதிரி களப்பணி தான் வேணுமே கண்டி கேங்மேன் பணி எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் ஏற்கனவே போட்ட 10,000 கேங்மேனே நாங்கள் வந்து குற்றம் சொல்லியிருக்கிறோம். 5,000 பேர் எடுக்க பிளான் போட்டு அவங்க வந்து முடிவு செஞ்சு அதுக்கப்புறமா ஒரு சட்டத்தை போட்டு 10,000 பேர் எடுத்துட்டாங்க. அதுவும் விதிமீறல். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அன்று எழுத்து தேர்வில் ஃபெயில் ஆன எழுத்து தேர்வு தேர்வாகாத 6,788 பேர், 5,493 பேர் எழுத்து தேர்வில் ஃபெயில் ஆயிட்டாங்க கேங்மேன். இப்போ அவங்கள போடுறதுக்கு அவங்க வேலை பண்ணிருக்கிறாங்க. எங்களுடைய போராட்டத்தை வந்து திசை திருப்பிட்டு கேங்மேனை கொண்டு வரத்துக்கும் டிஎன்பிஎஸ்சி மூலமா ஆள் எடுக்கிறதுக்கு தான் இந்த வாரியம் வந்து.
இல்லை, ஏற்கனவே பணி வாய்ப்பிற்காக காத்திருக்கக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர் இருக்கும்போது எதுக்காக இவங்க டிஎன்பிஎஸ்சி நோக்கி போறாங்க அல்லது வந்து வேறு முறைகளை கையாளுறதுக்கு காரணம் என்ன?
அதுதான் சார் சொல்ல வரோம். ஒப்பந்த தொழிலாளருக்கு இப்போ ஒரு நியாயம் கிடைக்க மாட்டேதுங்க. அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணோம்னா அவங்களுக்கு வந்து நிறைய செலவு இருக்கு. கேட்டால் நிதி இல்லைன்னு சொல்றாங்க. என்ன எங்கள் வாரியத்தில் வந்து ஒப்பந்தத்தில் எடுக்க குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 50,000 55,000 காலி பணியிடங்கள் இருக்கிறது. நான் அதை எடுக்க மாட்டுறாங்க. ஆனால் வந்து நிதி இல்லைன்னு சொல்றாங்க. அதுதான் ஒப்பந்த தொழில் எடுக்கலன்றாங்க. ஆனால் கேங்மேன் எடுக்கிறதுக்கு நிதி இருக்குதா? டிஎன்பிஎஸ்சி மூலம் ஆள் எடுக்கிறதுக்கு நிதி இருக்குதா?
இப்போ கேங்மேனா பதவியேற்ற சலுகைகள் பறிபோகும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டீங்க.
ஆமாம்.
என்ன மாதிரியான சலுகைகள்?
இல்லை சார், அவங்களுக்கு எந்த சலுகையும் இல்லை சார். பதவி உயர்வு
அவங்க ஃபீல்டு ஒர்க் மட்டும்தான்.
கிடையாது.
கிடையாது, ஃபீல்டு ஒர்க்கு வர முடியாது.
அவங்க ஃபீல்டு ஒர்க் மட்டும்
என்ன எந்த ஒரு அதாவது வாரியத்துக்கு உண்டான ஒரு களப்பணியில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு ஸ்டாஃபுக்கு என்ன கிடைக்குமோ எந்த சலுகையும் அவங்களுக்கு கிடைக்காது.
அரசாங்கத்தினுடைய உரிமை மின்சாரம் இல்லாத பகுதியில் தான் அவங்க வேலை பார்க்கணும்.
அரசாங்கத்துக்கு உரிமை அவங்களுக்கு முழுசாக கிடைக்காது. என்ன அது போல் வந்து அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு மின்சார பகுதியில் வேலை பார்க்கறது கேங்மேனுடைய வேலை. இதெல்லாம் நமக்கு வந்து எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும் சார்?
ஃபீல்டு ஒர்க் மட்டும்தான், எந்த பதவி உயர்வுமே கிடையாது.
இன்னைக்கு தமிழ்நாடு மின்சார வாரியம் இயங்குறது ஒப்பந்த தொழிலாளியால் தான். அவங்களுக்கு
இல்லை, இப்போ மின் கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டிருக்கிறது கடந்த ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உயர்ந்து. அப்போ இந்த உயர்த்தப்பட்ட அந்த தொகையெல்லாம் வந்து வாரியத்துக்கு தானே வந்து சேரும். அப்படி இருக்கும்பொழுது நஷ்டத்தில் போகுது, இல்லை வந்து நிதி இல்லை அப்படின்னு இவங்க சொல்றதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
சார் அது வந்து ஒரு குறைஞ்சபட்சம் வாரியத்தில் வந்து 1 லட்சம் கடன் இருக்குன்னு சொல்றாங்க சார். அந்த 1 லட்சம் கடன் யாரால வந்தது? நான் அதிகாரி பண்ற தப்பால் தான் சார் வருது. எந்த இப்போ ஒப்பந்த தொழிலாளியா வந்து ஒப்பந்த சம்பளமே கிடையாது.
மின்சார கொள்முதல், மின்சாரம் கொள்முதல்,
ஒப்பந்த தொழிலாளிக்கு ஒரு 100 ரூபாய் ஒரு நாளைக்கு வருமானம் கிடையாது. எல்லாம் அரசாங்கத்துக்கிட்ட சும்மா செய்கிறான். எல்லாம் இந்த கொள்முதல் பண்றாங்க பார்த்தீங்களா?
மின்சாரம் கொள்முதல் பண்ணுறது தளவாட
மின்சாரம் கொள்முதலை பண்ணி அவங்க எடுக்கிற அந்த தவறான கொள்கை, அவங்க எடுக்கிற அந்த தவறான, அதாவது அதிகாரிங்க தான் இந்த 1 லட்சம் கடனுக்கு காரணம்.
உண்மையான காரணம் அவங்க தான், எந்த தொழிலாளியும் கிடையாது.
இல்லை, இப்போ திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில வந்து குறிப்பிட்டிருந்தாங்க பணி நிரந்தரம் செய்வோம் அப்படின்ட்டு. இப்போ 4.5 ஆண்டுகளை கடந்து விட்டது. இனிமேலும் அவங்க பணி நிரந்தரம் செய்வாங்கன்னு எப்படி நீங்கள் நம்புறீங்க?
சார்
தொழிலாளர்களுக்கான வாக்குறுதி எப்படி நீங்கள் கொடுக்குறீங்க?
சார் அதாவது என்னன்னா, ஒப்பந்தம் முதல்ல வந்து மின்சார வாரியத்தில் காலி பணியிடம் இருக்குதுன்றது முதல்வருக்கு தெரியப்படுத்தணும். ஒப்பந்தத்தை என்ன தலைவர் கலைஞர் 21,600 பேர் பணிநிரந்தரப்படுத்தினார். அதே போல பார்த்தீங்கன்னா நம்ம
இல்லை சார், இப்போ இந்த மின் வாரியத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்றது முதலமைச்சருக்கு தெரியாமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா தெரியாது. தமிழக முதலமைச்சருக்கு இது நிச்சயமா தெரியாது. இந்த மாதிரி ஒப்பந்தத்தில் கஷ்டப்படுறாங்க, இவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி பணிநிரந்தரத்துக்காக காத்து நிற்கிறாங்க, எதுவுமே முதல்வருக்கு தெரியாது நிச்சயமா. இந்த வாரிய
இல்லை, இப்போ நீங்கள் ஏற்கனவே போராட்டங்களை முன்னெடுத்திருக்கீங்க, உளவுத்துறை வந்து நோட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்போ முதல்வருடைய கவனத்துக்கு போயிருக்காத மின் ஒப்பந்த ஊழியர்கள் போராட்டங்களை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க.
இல்லை சார், முதல்வர் கவனத்துக்கு போகல சார். முதல்வர் கவனத்துக்கு போனால் நிச்சயமா சொல்றேன், எங்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கும். தமிழ்நாட்டில் அனைத்து ஒப்பந்தத்தோழருக்கும் பணி நிரந்தரம் கிடைக்கும். இவங்க வந்து முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போக மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து சம்பாதிக்கணும் அந்த மோட்டிவ்ல இருக்காங்க. என்ன ஒப்பந்தத்தில் பணி நிரந்தரப்படுத்தினா என்ன வருமானம் இருக்க போகுது, என்ன கட்சி நிதி கொடுக்க முடியும், என்ன செய்ய முடியும்?
லாபம் அவங்களுக்கு கிடைக்காது, லாபம் இல்லை,
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
லாபமே.
எல்லாம் முதல்வர் காதுக்கு போனால் மட்டும்தான் எங்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கும்.
சமீப காலமாக ஒப்பந்த தொழிலாளர் தொடர்ச்சியாக வந்து
இல்லை, இப்போ ஒப்பந்த தொழிலாளர் இத்தனை வருடங்கள் பணி செஞ்சுருக்காங்க. அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுப்பதில், பணி நிரந்தரம் செய்வதில் அதிகாரிகளுக்கு என்ன தயக்கம் இருக்கணும்? எதனால அவங்க அந்த மாதிரி இது பண்ணுறாங்க?
அது உயிர் தொடர்ச்சியாக போய் அது சொல்லுங்க.
ம்,
இதுதான் முதல் காரணமே. இப்போ தொடர்ச்சியாக ஒப்பந்த தொழிலாளர் வந்து மின் விபத்து ஏற்பட்டு தொடர்ச்சியாக இருக்கிறாங்க.
நீ சொல்லு.
இப்போ போன வாரம் கூட பெரம்பலூர் மணி, நம்மளுடைய மாவட்ட செயலாளர், அவர் வந்து பெரம்பலூரில் அவர் தோட்டத்திலேயே மின் விபத்து ஏற்பட்டு வந்து இறக்குறாரு.
வேலூரில் 2 பேர் இருந்தாங்க.
இதை வந்து அரசாங்க அதிகாரிகள் இதை வந்து அரசாங்கத்துக்கு வந்து தெரிவிப்பதே கிடையாது.
இப்போ வேலூரில் 2 பேர் வந்துட்டாங்க,
வேலூரில்
வேலூர்ல 2, அதாவது 3 பேர் விபத்து.
ஒரு மரணம் அடைஞ்சிட்டார்.
அதில் ஒருத்தர் வந்து மின் அதாவது அங்கேயே ஸ்பாட்லேயே இறக்குறாரு. இன்னும் ஒரு 2 பேர் இன்னும் ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க.
ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க.
இதெல்லாம் வந்து முதல்வர் கவனத்துக்கு வந்து தெரிவிக்கிறதே கிடையாது.
கிடையாது.
கடந்த 10 ஆண்டுகளாக ஒப்பந்த தொழிலாளர் தொடர்ச்சியாக இருக்கிறாங்க. இதை வந்து
இது வரைக்கும் 300 பேர் வந்திருக்காங்க.
இல்லை, இப்போ பணியின் பொழுது இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கு நீதி வேண்டும், நிவாரணம் வேணும் அப்படின்ற ஒரு விஷயம்.
எந்த இழப்பீடும் கிடையாது, எந்த இழப்பீடும் கிடையாது.
அதை இப்போ சாதாரணமாக முன்பண்ண தெரியாமல் ஒரு விபத்து ஏற்பட்டால் கூட அதனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த காரணமானவங்க ஒரு தொகையை தர்றாங்க. இப்போ இந்த மாதிரி வந்து சாதாரண விலங்குகளை போல கடந்து போகிறாங்களே இவங்க, அதுக்கு கொஞ்சம் இரக்கம் இருக்கு,
இல்லை சார், விலங்கு கூட
விலங்குகள் கூட தராங்க.
அதிகாரிகளுக்கு இரக்கம் இருக்கிறதா இல்லையா?
இல்லை, அதிகாரிகள் இரக்கமே கிடையாது. விலங்கு இறந்தா கூட வெள்ளத்துல போய் ஒரு இப்போ மாடு இறந்துச்சு, 30,000 கொடுத்தாங்க நஷ்ட ஈடு.
ஆடு மாடு செத்தா கூட அது நஷ்டம்.
ஆனால் ஒப்பந்த தொழிலாளி வந்து கரண்ட் கம்பத்தில் எரிஞ்சு சாம்பலாக கொட்டுறான் கீழே. ஆனால் அந்த ஒப்பந்த தொழிலாளிக்கு நீதி நியாயம் எதுவுமே இந்த இடத்துல கிடையாது. ஆனால் இது எதுவுமே வந்து தமிழ்நாடு அரசுக்கும் முதல்வர் கவனத்துக்கும் போகிறது கிடையாது. இது எல்லாத்தையுமே சதி செய்யறது தமிழ்நாடுடைய மின்சார வாரிய அதிகாரிங்க தான். கீழ்மட்ட உதவி பொறியாளர்லேருந்து டியிலிருந்து எஸ்சியில் வரைக்கும் ஏடியிலேருந்து எல்லாருமே.
மேல் மட்டம்
இல்லை, இவங்களும் ஒரு காலத்தில் வந்து பயிற்சியாளர்களை தான் உள்ளே வந்திருப்பாங்க, அப்புறம் பணி கிடைச்சி அதிகாரிகளாக இருப்பாங்க. இப்போ அவங்க அந்த நிலைமை கடந்து வந்திருக்கும்போது இன்னைக்கு 15 ஆண்டுகளை கடந்து போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஓரளவுக்கு அனுசரணையாக நடந்துக்கணுன்றதை ஏன் அதிகாரிகள் மனசில் தோண மாட்டேங்குது
வராது சார். அதிகாரிகளை வந்து அவங்கள வந்து சம்பாதிக்க மூட்டியில் இருக்காங்க. எதை தொட்டாலும் லஞ்சம். எந்த ஆட்சியில லஞ்சம் இல்லை. திமுக ஆட்சி மட்டும் இல்லை சார், எந்த ஆட்சி இது வந்து யாராலும் திருத்த முடியாது. திமுக ஆட்சியும் திருத்த முடியாது, அதிமுக ஆட்சி திருத்த முடியாது. இனிமேல் யாரும் புதுசாக வந்தாலும் அவங்களால திருத்த முடியாது. அதிகாரிங்க ஃபுல்லாக சம்பாதிக்கிறாங்க. ஒன்னில இந்த விழுப்புரத்துல இரவு ரூம்பு பூட்டும் போது உள்ள காயெல்லாம் இருக்குது, காப்பர் காயில். எல்லாரும் மட்டும் தான் பூட்டு போறாங்க. மார்னிங் வந்து பார்த்தா ஒரு டன் காப்பர் காயில் காணாம போச்சு. எங்க போச்சு அது?
சார்? அனல்மின் நிலையத்தில் டன் கணக்கில் நிலக்கரி காணாமல் போச்சுன்னு
காணாம போகுது. இதெல்லாம் யார் எடுத்துன்னு போறது? ஒப்பந்த தொழிலாளர் எடுத்துன்னு போறாங்க, இல்லைன்னா நார்மல் வேலை செய்யற ஸ்டாஃபுங்க எடுத்துன்னு போறாங்களா? எல்லாமே அதிகாரிகளுடைய நேரடி கட்டுப்பாட்டில் தான் இதெல்லாம் நடக்குது சார். மின்சார வாரியத்தை பொறுத்த வரைக்கும் சார், அதிகாரிங்க கொள்ளை அடிக்கிறதுனால தான் இந்த மின்சார வாரியத்துக்கு இவ்வளோ பெரிய கடன். தவறான மின்சார உபகரணங்கள் கொள்முதல் பண்றது, சரிங்களா? இது எல்லாமே வந்து தவறாக நடக்குதுங்க.
இந்த K20 பிரச்சனைன்னு அடிக்கடி குறிப்பிடுறீங்களா சார், என்ன சார் அதோடைய விளக்கம்?
அதனால வந்து எது K2, அதுதான் அது K2 இது பண்ணுங்க,
K20ன்னு ஒரு பிரச்சனை, K2
K2 அக்ரிமெண்ட்ல
K2 அக்ரிமெண்ட்னு ஒன்று இருக்குது சார் மின்சார வாரியத்தில்.
இல்லை, ஏன்னா பொதுமக்களுக்கு அது தெரியல, அது டெக்னிக்கல் வேர்டுன்றனால சொல்றேன்.
K2 அக்ரிமெண்ட்னா அரசாங்கமே அதாவது மின்சார வாரியமே உருவாக்கியிருக்காங்க. அதாவது K2 அக்ரிமெண்ட்ல வந்து அந்த ஒப்பந்ததாரரை அதை நியமிச்சு டெண்டர் மூலியமா கொடுத்து அதை எடுத்து வந்து அதை மின்சார பணியெல்லாம் செய்யறதுக்கு அதை தான் K2. ஆனால் எல்லா உதவி பொறியாளர்களும் ஏடி லெவலில் டி லெவலில் அவங்களே அந்த டெண்டரை வந்து எடுத்து அவங்களே அந்த K2 நடத்தி அவங்க வந்து பில்லு பாஸ் பண்ணிக்கிறாங்க. இது போல வெளியாளுங்க இந்த பாருங்க, இது K2 bill.
இப்போ இதில் வந்து பெரிய அளவில் பொருளாதார மோசடிகள் நடைபெறுதுன்னு சொல்லுங்க.
80 லட்ச ரூபாய்
மிகப்பெரிய பண மோசம் நடக்குது இதுல.
சார். கிட்டத்தட்ட 80 லட்ச ரூபாய் வரணும்.
80 லட்ச ரூபாய் இந்த பில்லு இவருது.
கிட்டத்தட்ட 8 வருஷமா
இது வரைக்கும் இவருக்கு வந்து பாஸ் ஆகல, 8 வருஷமா பாஸ் ஆகல. ஆனா அதிகாரிங்க அவங்க வந்து பேர்ல வந்து பினாமி பேர்ல நடத்துறாங்க. நடத்தி எல்லா K2 agreement நடத்தி பில்லை வந்து உடனே உடனே பாஸ் பண்றாங்க எல்லாமே சார். இது மின்சார வாரியம் நீ கடன்ல நிக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா கீழ்மட்ட அதிகாரிகள் மட்டும்தான் சார், ஒரு வாரிய தலைவருக்கு சம்பந்தம் கிடையாது.
சார் இப்போ கீழ்மட்ட அதிகாரிகள் நம்ம குறிப்பிடும்போது கூட இதை நிர்வகிப்பதற்கு வாரிய தலைவர் இருக்கிறாரு, அவர் வந்து ஏன் நடவடிக்கை எடுக்காம?
ஆமா சார், 6 மாசத்துக்கு ஒரு வாரிய தலைவரை மாத்துறீங்களே, அப்ப அந்த வாரிய தலைவர் வந்து என்ன பண்ண முடியும்? நிரந்தரமா ஒரு வாரிய தலைவர் போடுங்க, அவர் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு மாத்த மாட்ட சொல்லுங்க, அப்ப அவர் தைரியமா கையில் எடுப்பாரு. இன்னைக்கு நான் கையில எடுக்கிறேன், நாளைக்கே நான் வேற டிபார்ட்மெண்ட்ல நான் இருக்கிறேன், நான் எப்படி பண்ண முடியும்?
சார் போன புயல்ல வேலை பார்த்த அத்தனை ஒப்பந்த தொழிலாளரும் காசே வாங்கல.
சம்பளமே
ஆதாரத்தோட நான்
ஆனா எல்லாத்துக்கும் அதிகாரிகளுக்கு பணம் அனுப்பியாச்சு.
2 நைட்டு 2 பகல்
நீங்க எல்லாருக்கும் பணம் கொடுங்க, பட்டுவடை பண்ணுங்கன்னு
இல்லை, இப்போ கண்கூடாவே தெரிகிறது பெரிய அளவில் பொருளாதார மோசடிகள் நடந்திருக்கு அப்படின்னும் போது இதை வந்து விஜிலன்ஸ்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, இபிலேயே இருக்காங்க, அவங்களாம் என்ன செய்கிறாங்க?
ஆதாரத்தோட நான் சொல்றேன்
இதை பற்றி பிரச்சனை ஒன்றும் பண்ணல.
தூங்கின்னு இருக்காங்க, தூங்கின்னு இருக்காங்க சார்.
சார். சார் இது
உளவுத்துறைன்னு என்ன சார் அது? நம்ம அதாவது நம்ம உங்களுக்கே தெரியாம உன்னை கண்காணிக்கிறத உளவுத்துறை, எனக்கே தெரியாம நான் என்ன பண்றேன்னு பாக்குறதா உளவுத்துறை. ஆனா எந்த தகவலை எடுத்துன்னு போயிட்டு மேலே சொல்றது கிடையாது, முதல்வர் காதலுக்கு தெரிய பத்துறதே கிடையாது, கீழவே முடிச்சிடணும், அவ்வளவுதான்.
முதலமைச்சர்
உளவுத்துறை தூங்குது
சரி, இப்போ முதல்வரோட கவனத்தை கொண்டு போகணும்னா நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? என்ன மாதிரியான, ஏன்னா ஏற்கனவே பல போராட்ட வடிவங்களை எடுத்துட்டீங்க.
சார். முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போனா எங்க அதை போராட்டம் பண்ணி தான் முதல்வர் இது கவனத்துக்கு போனோம். ஆனா அடுத்த போராட்டம் ரெடி ஆயிடுச்சு.
இல்லை, இப்படி நீங்கள் உங்களுடைய போராட்டங்கள் செய்திகளில் பதிவாயிட்டு தான் இருக்குது, எல்லா செய்திகளும் பதிவாகுது. கண்டிப்பாக வந்து IS note கொடுத்துருப்பாங்க. அப்படியும் அவர்கிட்ட போகல அப்படின்னும் பொழுது அவரை சுற்றி தடுப்பு சுவர் இருக்கிறதா நினைக்கிறீங்களா? அவர்
கண்டிப்பா இருக்குது, கண்டிப்பா இருக்குது. முதல்வர் கவனத்துக்கு ஒருத்தர் எடுத்தும் போனா தடுப்பூசி இருக்குன்னு தான் சார் அர்த்தம்.
இப்போ இந்த அனல் மின் நிலையங்கள், அணுமின் நிலையங்கள்லாம் வந்து ஐடி கார்டு கொடுக்க சொல்லி கேட்குறீங்க ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு.
ஆமா ஆமா,
ஏற்கனவே ஐடி கார்டு எதுவும் இல்லையா அவங்களுக்குலாம் கொடுக்கப்படலையா?
அவங்களுக்கு ஏற்கனவே ஐடி கார்டு இல்லை சார்.
அப்போ அவங்க ஒப்பந்த தொழிலாளர் இல்லை, இல்லை வெளி மனிதரா எப்படின்னு எப்படி அவங்க ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க? எப்படி பண்ணி
அதுதான் சார், இப்போ அவங்க வந்து உள்ள வந்து கான்ட்ராக்ட்ல வேலை செய்கிறாங்க. அந்த கான்ட்ராக்ட் பேசிக்கல் தான் உள்ள போறது வர்றது எல்லாமே. அவங்க கான்ட்ராக்ட்காரர் சொல்லி தனி அது ஒரு இது சார், டெண்டர் விட்டுறாங்க.
இதே இப்போ நீங்கள் ஐடி கார்டு கேட்குறீங்க, ஐடி கார்டை வச்சுட்டு நாளைக்கு இது ஒரு பணிக்கான ஆதாரம் வச்சு நீங்கள் மேற்கொண்டு எங்களுக்கு பணி நிரந்தரம்னு ஒரு விஷயத்தை அழுத்துவீங்கன்னு அவங்க நினைக்கலாம் இல்லையா? அதனால தவிர்க்கிறாங்களோ அப்படி யோசிக்கலாம்.
அதுதான் சார் உண்மை. எங்களுக்கு என்னன்னா நிர்வாகம் நாங்கள் வேலை செய்யறது உண்மை. அப்போ எங்களுக்கு அப்போ தேர்தல் வாக்குறுதி என்ன பண்ணுது? தேர்தல் வாக்குறுதி 153 என்ன சொல்லுது? 10 ஆண்டுக்கு மேலே பணி புரிகிற ஒப்பந்த தொழிலாளர் அடையாளம் கண்டு பணி நிரந்தரப்படுத்த பரிசீலனை செய்வோம். இதைத்தான் வந்து உறுதியாக சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அவங்க எல்லாத்துலையும் ஒப்பந்தத்தில் வேலை செய்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? அப்போ இந்த மாதிரி எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுக்குன்னா கேட்பாங்க. நாங்களும் என்ன கேட்குறோம், அந்த ஐடி கார்டு எது கொடுக்குறோம்னா நிர்வாகமே கொடு. இப்போ ஒரு நாங்கள் கேட்டுள்ள செத்துட்டா கூட அவனுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு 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 எப்படி சொல்லிட்டு அரசாங்கத்துடைய அனைத்து நிதியும் எதுவும் வர்றது கிடையாது. இதே அவங்க வந்து நிர்வாகமே நேரடியாக ஒரு ஐடி கார்டு கொடுத்தாங்கன்னா அப்போ வந்து அரசாங்கம் நம்மளுக்கு ஏதாவது செய்யல.
சரி, சேவர் அவர்களோடு இணைந்து உங்களுடைய போராட்ட வடிவங்களை தொடர்ந்துட்டு இருக்கீங்க. அப்படியும் கூட பலம் அதிகமாகியும் கூட உங்களுடைய போராட்டம் ஏன் முன்னேற்றத்தை நோக்கி போகலன்னு நினைக்கிறீங்க? இது தொழிலாளர்கள் மனசுல இந்த கேள்வி எழும், நம்ம மாதத்துக்கு ஒரு தடவை போராட்டம் போகிறோம், ஆர்ப்பாட்டத்துக்கு போகிறோம், ஆனால் நம்ம நின்ன இடத்துல தான் நின்றுட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு கேள்வி அவங்கள சளைப்பை ஏற்படுத்தும் இல்லையா மனசுல?
கண்டிப்பாக சார். அதாவது பார்த்தீங்கன்னா INTC வந்து Congress உடைய தொழிற்சங்கம். நம்மளுடைய போராட்டம் வந்து நியாயமாக இருக்குதுன்றதுனால அவங்க நம்மளோட கை கொடுத்தாங்க. அது இந்த நேரத்தில் இந்த மீடியா வாயில அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்கு வந்து எப்படின்னா இந்த மாதிரி ஒப்பந்த தொழிலாளர்கள் படுற கஷ்டத்தை வந்து கேட்கணும், கேட்டு அவங்களுக்கு அந்த பணிநிரந்தரம் பெற்று தரணும். அதுக்காக அவங்க எங்களோட நாங்கள் அவங்களும் இணைஞ்சு இந்த போராட்டத்தை எடுத்தோம். இந்த போராட்டம் ஆகஸ்ட் 18 போராட்டம் எடுத்த பிறகுதான் ஐயோல வழக்குகளை அடையாளம் காண இந்த மாதிரி சுற்றறிக்கை
சுற்றறிக்கை
ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியாக தான் அதை பார்க்க வேண்டியது இருக்கு.
அனுப்பியிருக்காரு. என்ன அதே போல IAS குழு அமைக்கிறதா IAS Raman, IAS Vijayaraghavan, வீரராகவன் இன்னும் ஒரு IAS சொல்லியிருக்காங்க.
என்ன உங்களுடைய வெற்றி?
ஆனால் அந்த குழு இன்னும் அமைக்கலை. ஆனால் இதை தாமதப்படுத்துறாங்க. இதை தாமதப்படுத்தி தான் TNPSC உள்ள புகுத்துறாங்க.
உள்ள கொடுக்குறாங்க. அதனால் நம்பிக்கை
எங்களை வந்து வந்து காலத்தை கடத்து நாங்கள் நம்பி உட்காந்து இருப்போம். ஐயோல வரைக்கும் அடையாளம் காண்றாங்க, அதிகாரி குழு அமைக்க போறாங்க. அப்போ நாங்கள் வந்து அதை ஸ்லோ பண்ணவோ அந்த கேப்ல TNPSC மூலமா ஆள் ஏத்துறாங்க.
இல்லை, தெரிந்தே உங்களை மடைமாற்றம் செய்கிறார்கள் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு கோபம் வரும் இல்லை? கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
எங்க கோபம் வருது சார். அந்த கோபம் தான் இப்போ அடுத்த கட்ட போராட்டத்தை நகர்ந்து நிற்கிறோம். அடுத்த கட்ட போராட்டம் எங்க உசுறு போற அளவுக்கு இருக்குமா கண்டி நாங்க பின்வாங்க போறதில்ல. நாங்க முதல்வரை சந்திக்கிற வரைக்கும் சாகும் வரை போராட்டம் செய்ய போறோம். ஆனா நாங்க முதல்வரை சந்திக்கணும். முதல்வர் சந்திச்சா எங்க பிரச்சனை ஒரு நாள்ல தீந்துரும் சார்.
நீங்கள் அடுத்தடுத்த வார்த்தைகள் சொல்கிறீங்க. இப்போ 300க்கும் மேற்பட்டவங்க வந்து எந்தனால நாங்கள் வந்து முறையாக நம்ம இதுக்கு போய் முறையாக நாங்கள் லெட்டர் கொடுத்தோம்.
இதில் CPI இதுக்கு மனித உரிமை ஆணையத்துக்கு
CPI இல்லை, மனித உரிமை ஆணையத்தில் போய் நேராக சேவியர் ஐயாவும் அண்ணனும் நேராக போய் புகார் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, சிஎம் செல்லுக்கு நாங்கள் இதனுடைய புகாரை கொடுத்து கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு மேலே ஆகுது.
ஆமாம், ஒரு நடவடிக்கை இல்லை.
அதிகாரிகள் மொத்த பேருமே அதிகாரிகள் வந்து இடைமாற்றம் பண்ணுறாங்க. இதை வந்து நேரடியாக முதல்வர் கவனத்துக்கு வந்து தெரிவிக்க மாட்டாங்க. காலம் காலமாக ஒப்பந்த தொழிலாளரை திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஒரு ஒப்பந்த தொழிலாளரை இன்னைக்கு வந்து ஒரு ஹெல்ப்பராகவும் ஒயர்மேனாகவும் இன்னைக்கு வந்து எல்லையாகவும் ஃபோர்மேனாகவும் இருக்கிறாங்க. இதை வந்து இடைமாற்றம் செய்யறதுக்காக தான் டிஎன்பிஎஸ்சி மூலியமா அனுபவமே இல்லாதவங்களை டிஎன்பிஎஸ்சி மூலியமா உள்ள வந்து புகுத்த பார்க்குறாங்க. இப்போ கூட சொல்கிறேன், கேங்மேன் பேரெல்லாம் அனுபவமே இல்லாததுனால உள்ளே புகுந்ததுனால நிறைய பேர் வந்து அடிபட்டு இறந்தாங்க.
இறந்தாங்க.
ஏன் அனுபவமே கிடையாது. அப்போ நாங்கள் காலங்காலமாக அனுபவமாக இருந்து கலைஞர் எங்களை வந்து பல்லாயிரக்கணக்கான ஒப்பந்த தொழிலாளரை பணிநிரந்தரப்படுத்தினார். அந்த அரசு எங்களை வந்து உதாசீனப்படுத்துது அப்படின்னு தான் எங்களுக்கு வந்து தோணுது இப்போ. ஏன்னா அதிகாரிங்க முதல்வருடைய கவனத்துக்கு நேரடியாக வந்து கொண்டு போக மாட்டாங்க.
எடுத்துட்டு போகிறது
இந்த உங்களுடைய போராட்டம் அரசிற்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்கள் தோணலையா உங்களுக்கு?
அது எப்படி கெட்ட பேர் பொறுத்தோம்?
இல்லை, அப்படி தானே சொல்லிக்கிறாங்க. இப்போ மற்ற போராட்டங்களை முடக்கும் பொழுதும்
இல்லை சார், இல்லை சார், என்ன என் உரிமை யாருக்கிட்ட கேட்கணும் சார்? எனக்கு முதல்வர் யார்? என் உரிமையை நான் கேட்கணும், யார்கிட்ட கேட்கணும்? நான் அப்போ சந்திரபாபு நாயுடு கேட்க முடியும்? சொல்லுங்க, யாருக்கிட்ட நான் கேட்கணும்? நான் என் உரிமையை வந்து என் நாட்டு முதல்வர்கிட்ட தான் கேட்க முடியும். எனக்கு பசியத்தான் நான் என் முதல்வர்கிட்ட நான் பசின்னு கேட்க முடியும். அப்போ எப்படி அது வந்து அரசு கெட்ட பேர் ஏற்படுத்தும்? அவர் முதல்வர் எனக்கு அப்பா மாதிரி, முதல்வர் வந்து எங்கள் தந்தை. நாங்கள் அவர்கிட்ட போயிட்டு எங்களுக்கு பசின்னு கேட்குறோம். அந்த பசிக்கு சாப்பாடு போடுற இடத்துல அவர் இருக்கிறாரு. ஆனால் அந்த பசி சாப்பாடு போடுற இடத்துல அவர் இருக்கும்போது அங்கே போட வேணாம்னு சொல்றது தடுக்கிறதுக்கு நடுவர் இந்த அதிகாரிங்க இருக்காங்க.
கிட்டத்தட்ட 10,000 தொழிலாளர்களுக்கான இந்த ஒரு மாபெரும் போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறீர்கள்.
அதிகாரி தான் பண்ணுறேன்.
எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி அவர்களின் நலன் ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு உங்களுடைய இந்த போராட்டம் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துகிறோம் சார்.
நன்றி,
உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். நிச்சயம் உங்களுடைய ஒப்பந்த தொழிலாளர்கள் நிரந்தர பணியாளர்களாக ஆகுவோம்னு நினைக்கிறோம்.
நன்றி, நன்றி,
நன்றி. இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கியதற்காக மிக்க நன்றி சார். நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி.
ஜெயஹிந்த்.